அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த திரைப்படத்தை காண பத்திரிகை நண்பர்கள் மற்றும் தயாரிப்பாளர் ராஜாராம் நான் இப்பொழுது என்ன பேசப்போகிறேன் என்றால், ஒரு திரைப்படம் என்பது எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் மக்கள் மனதிலே சென்றடைந்து அந்த திரைப்படம் சமூகத்துக்கு எந்த விஷயங்களை சமூகத்தில் திணிக்கிறது என்பதுதான் எப்பொழுதுமே ஒரு திரைப்படமாக இருக்க வேண்டும். பொழுதுபோக்கு படம் என்பது அது வேறு. ஒரு திரைப்படத்தை முதலிலே இருந்து 2 மணி நேரம் காமெடியாக கொண்டு போவது வேறு. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலே இருந்து அந்த வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலே இருக்கின்ற வேலை செய்யக்கூடிய ஒரு அலுவலர்கள் ஒரு உரிமையாளரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டாம் என்பதற்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இன்றைக்கு கிட்டத்தட்ட 1936ஆம் ஆண்டு பேசும் படம் வேலூரை சார்ந்த நடராஜ முதலியார் தான் பேசும் படம் கொண்டு வந்தார். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு வரை இதுபோல ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு சிறப்பான ஒரு கதை, ஒரு பெரிய குடும்பம் எப்படி சீரழிந்து போகிறது. அவர் ஒரு பெரிய ஜுவல்லரி வச்சிருக்கிறார். அந்த ஜுவல்லரியில் இருக்கிற அந்த பையன் ஏன் தன்னுடைய மன உளைச்சலால் அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்கிறான். தன்னுடைய குடும்பம் இந்த மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாகி, தானும் மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த ஒரு வேதனையில் தான் இன்றைக்கி அவ்வளோ பெரிய ஒரு வியாபாரி ஒரு கொலகாரனாக மாற வேண்டிய சூழ்நிலையை யார் கொண்டு வந்து விட்றாங்க அப்படின்னா, இது மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்கிறவங்க ஒரு நல்ல ஒழுக்கத்தோடு இருக்க வேணும். அதே மாதிரி இந்த மாதிரி பெரிய லெவலில் தொழில் செய்கிறவங்க வேலை செய்கிறவங்ககிட்ட எந்த அளவில் நடந்துக்கணுன்றது இந்த திரைப்படம் ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைக்கு இந்த சினிமா வரலாற்றிலேயே சொல்லப்போனாக்கா மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு சிந்தனையை இது மாதிரியான படம் இது வரலும் வரல. இது இன்றைக்கி பத்திரிகை நிருபர்கள் எல்லாருமே இந்த படத்தை பார்த்துட்டீங்க. திரு தம்பி இஸ்மாயில் சொன்ன மாதிரி ஒரு திரைப்படத்தை தூக்கி நிறுத்தத்தும் அந்த திரைப்படத்தை கீழே அப்படியே படுக்க போடுறதும் பத்திரிகைக்காரங்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் வந்து எங்களுக்காக வந்து பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணலனா கூட சமூகத்தை சார்ந்த இது வந்து சிறந்த கதை. இந்த அடிப்படையில் இதை நீங்கள் வந்து சிறு பட தயாரிப்பாளர்லாம் நல்லா இருக்கணுன்றத பத்திரிகை நண்பர்கள்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு தமிழ்நாடு பூரா எல்லா தேட்டர்லேயும் ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு எங்களுக்காக நீங்கள் எழுத வேணாம், சமூகத்தை சார்ந்த கதை அதை பேஸ் பண்ணி பத்திரிகையாளர்லாம் ஒரு சிறந்த ஒரு விமர்சனத்தை கொடுக்கணும். அண்ணாமலையார் சினியார்ட்ஸ் வந்து இன்றைக்கி இந்த முழு உரிமையை வந்து அண்ணாமலையார் சினியார்ட்ஸ் வாங்கியிருக்கு. இன்றைக்கி வந்து இஸ்மாயில் நானும் தான் அந்த படத்தை சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒன்றா நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து வந்திருக்க பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் அண்ணாமலையார் சினியார்ட்ஸ் சார்பாகவும் இந்த விழாவிற்கு என்னுடைய நண்பர்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சீனிவாசா ராஜ் ஜுவல்லரி சீனிவாசா அவர்களுக்கும் முருகேஷ் அவர்களுக்கும் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் திரு ரிஷிராஜ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பளித்ததற்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குற்றப்பின்னணி இது என்னுடைய மூன்றாவது படம். இந்த படத்தில் நான் எடிட்டராக வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பளித்த எனது இயக்குனர் NP Ismail sir அவர்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இதில் வேலை செஞ்ச அனைவருக்கும் எனது நன்றி. Thank you.
அடுத்து வில்லன்.
பாதம் தொட்டு நான் என் காணிக்கையை செலுத்திக்கிறேன். அப்புறம் நிருபர்களுக்கு நீங்கள் தான் வந்து பட்டி தொட்டி எல்லா இடத்துக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும். என்னை வந்து இஸ்மாயில் அண்ணன் வந்து சொன்னார், ஒரு 5 நாள் சூட் இருக்குது வரீங்களா அப்படின்னாரு. நான் அண்ணா என்னண்ணே எங்கண்ணே அப்படின்னேன். நான் சொல்கிறேன் நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னாரு. சரி நான் போனேன். போனவுடனே பஸ்ஸில் ஏறினவுடனே அவர் கேட்டார், போய் இறங்கி பஸ்ஸுலேருந்து இறங்கி லாட்ஜுக்கு போட்டு திருப்பி ஷூட்டிங் போனேன். அப்போ அங்கே ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தார், பஸ்ஸு நல்லா இருக்கா, ஏசியாக இருக்கா, ஏசி வேணுமா அப்படின்னாரு. ஆனால் வேணாண்ணே ஏசிலாம் வேணாம், நானே ஏசியை போடுங்கண்ணே அப்படின்னேன். திருப்பி போய் இறங்கினோடனே கார் ரெடியாக இருக்கும், நீங்கள் வந்துடுங்க அப்படின்னாரு. சரி கார் ரெடியாக இருந்தது. திருப்பி லாட்ஜுக்கு கூப்பிட்டு போனாங்க. லாட்ஜில் தங்கினேன். லாட்ஜில் தங்கி அங்கேயும் எனக்கு ஃபோன் வந்தது, ஏசி வேணுமா, எப்படி வேணும் லாட்ஜ் அப்படின்னாரு. ஆனால் நீங்கள் பார்த்து எதை வேணாலும் செய்யுங்க, நான் அதை பிரச்சனையே இல்லைண்ணே, உங்கள் நல்ல மனசுக்காண்டி நான் வருவேன் அப்படின்னேன். அங்கேயும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. திருப்பி அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் போகும்போது முத முத நான் ஷூட்டிங் ஸ்பாட் போகிறேன். அங்கே இஸ்மாயில் அண்ணன் ஏற்கனவே பணிபுரிஞ்ச ஆளுங்கள்லாம் இருந்தாங்க. அங்கே இருந்த இடத்துல நானும் போய் நிற்கும்போது திடீர்னு மைக்கு கொண்டுட்டு வாங்கன்னாங்க. சரி ஏதோ ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு நானும் பேசாமல் நின்னேன். பார்த்தா எல்லாமே அசம்பிளி பண்ணாங்க. ஏன்னா இது அல்லேலோயா மாதிரி ஏதோ பண்ண போகிறாங்க போல் அப்படின்ட்டு நானும் நின்றேன். இவர் மைக் எடுத்தார். எடுத்துகிட்டு மேக்கப் மேன் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னாரு. சார் எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. Right okay. எப்படியோ ஒவ்வொரு டெக்னீஷியனாக கேட்டுகிட்டே வந்தார். அப்போ ப்ரொடக்ஷனில் கேட்டார், தம்பி உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னாரு. இல்லை சார் எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு பிரச்சனைப்பா அப்படின்னாரு. என்ன சார் அப்படின்னா அவங்க கேட்டாங்க. அதுக்கு கேமராமேன் வந்து தண்ணி கேட்கும்போது நான் அசிஸ்டண்ட்டு போய் எடுத்துகிட்டு வந்தார். நான் உங்களை எத்தனை பேர் வச்சுருக்கேன் இங்கே வேலைக்கு அப்படின்னாரு. சார் இங்கே 4 பேர் இருக்காங்க. 4 பேர் நான் வேலைக்கு வச்சு நீங்கள் வந்து கேமராமேன் அசிஸ்டண்ட்டாக போய் தண்ணி எடுக்க விட்ருக்கீங்க. வேணா உங்களுக்கு வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் சொல்லுங்கள், நான் வேணால் போய் எடுத்துகிட்டு வரேன்னாரு. இப்படி ஒரு டைரக்டரை வாழ்நாளில் மறக்க முடியாது. ஏன்னா நல்ல ஒரு கஷ்டப்படுற ஆளுகளுக்கு, திறமை உள்ள ஆளுகளுக்கு சாலி கிராமத்தில் எவ்வளவோ பேர் திரியிறாங்க மீன் வாய்ப்பு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சி நல்ல டைரக்டருங்க எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி கஷ்டப்படுறவங்க இன்னும் நிறையா பேர் சாலி கிராமத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் வாய்ப்பை கொடுங்க. உங்களோட புகழாரம் ஓங்கிக்கிட்டே இருக்கும். நம்ம போகும்போது எதையும் கொண்டு போகிறதில்ல, உங்களோட நினைவுகள் மட்டும் என்றைக்கு ஒழிச்சிட்டே இருக்கும். இந்த தருணத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக அண்ணன்.
பத்திரிகை துறை சார்ந்த சகோதரர்களுக்கும் அண்ணன்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி நான் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த குற்றப்பின்னணி இந்த படத்தோடைய ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. என்னுடைய அன்பு நண்பர் இஸ்மாயில், எனது அன்பு சகோதரர், அவருக்கு என் மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து அவரோட படங்கள் எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க, எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க. இந்த படத்தில் நான் எனக்கு வில்லனாக தான் வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. நான் பழனிக்கு போயிட்டேன். போன உடனே வில்லன் ரோல் தான் சொன்னாங்க. அப்போ நான் வந்து இஸ்மாயில்கிட்ட கிட்ட போய் சொன்னேன், எனக்கு ஏதோ ஒரு நெருடலாக இருக்குது, எனக்கு நெகட்டிவ் ரோல் பண்ண கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரு பாசிட்டிவாக நல்ல ரோல் கொடுக்குறீங்களா இஸ்மா அப்படின்னு. என்ன ராஜா, நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. இல்லை, எனக்கு ஏதோ ஒரு உறுத்தலாக இருக்குது, எனக்கு அந்த சீன்லாம் சொன்னார், அந்த பெண்ணை கொல்றது அதெல்லாம் இல்லை, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு. என்னுடைய அந்த நான் அப்படி கேட்கவே முடியாது, கேட்கவும் கூடாது. ஆனால் என்னுடைய உணர்வை வந்து ஒரு சகோதரராக அவர்கிட்ட நான் சொன்னேன். உடனே என்னுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு உடனே என்ன செய்யலாம் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னாரு. சரி இருங்க நான் பிளான் பண்ணுறேன்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், போலீஸாக கூட கொடுங்க அப்படின்னா, இல்லை ராஜா அது எல்லாமே லைனில் வந்தாச்சு, கேரக்டர் போயிட்டுருக்கு, திடீர்னு ஒன்றும் பண்ண முடியாதுனாரு. நீங்கள் எவ்வளோ சாதாரணமாக கொடுத்தாலும் கொடுங்க, எனக்கு ஒரு பாசிட்டிவான ரோல் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். என்னுடைய வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு கொடுத்து அந்த ஷூட்டிங்கும் கொஞ்சம் ஒரு ஆஃப் டே ஒன் டே ஏதோ மாறிச்சு. அந்த சிரமங்களையும் தாங்கிக்கிட்டு என்னை ரூம்லேயே வெயிட் பண்ண வச்சுட்டு அந்த பிசி ரோல் வந்து அதுக்குள்ளே கரெக்டாக என்ட்ரி கொடுத்துருப்பாரு. அது ஒரு ஆர்டிஸ்ட்டாக ஒரு சகோதரராக என்ன நினச்சாருன்னு தெரில, அந்த மதிப்பளித்து ஒரு இயக்குனர் இப்படி செய்கிறது வந்து பெரிய விஷயம். அந்த ரோல் எனக்கு கொடுத்துருப்பாரு. அதுக்காக நான் மிகுந்த நன்றியை நான் இஸ்மாயிலுக்கு நான் சொல்லிக்கிறேன், டீமுக்கு. அப்புறம் இதில் வில்லனாக நடித்த சகோதரருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். நல்ல ரோல் நல்லா பண்ணியிருக்கீங்க. நான் அந்த ரோல் பண்ணியிருந்தால் கூட உங்களவுக்கு நான் பண்ணியிருக்க முடியாது. அது நான் வந்து ஃபீல் பண்ணேன். Thanks brother, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. நான் இப்போ பார்க்கும்போது கூட அவ்வளோ பர்ஃபெக்டாக என்னால் பண்ண முடியாது, அது வேறு மாதிரி இருந்திருக்கும். அது எவ்வளோ பொருத்தமாக இருக்குமா அப்படின்னு தெரியாது. உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்தது, அதை நான் வந்து வாழ்த்துறேன். ரொம்ப நல்லா இருந்தது. நான் விட்டு கொடுத்தது ரொம்ப சரியாக இருந்த ஒரு ஃபீல் எனக்கு வந்துச்சு. ஏன்னா எல்லா வாய்ப்பும் நமக்கு வரணும்னு நம்ம ஆசைப்பட வேணாம். ஏன்னா மற்ற சகோதரர்களுக்கும் அது போய் கரெக்டாக சேரும். நம்ம ஒன்று விட்டு கொடுத்தோன்னா நமக்கு நல்ல ஒரு பொசிஷனாக இறைவன் கொடுப்பாருங்கிறது எனக்கு நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் எனக்கு தொடர்ந்து ஒரு நல்ல ரோலாக வரணும், பாசிட்டிவான ரோல் வரணும், ஒரு ஃபேமிலி ரோல் வரணும்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் தொடர்ந்து எனக்கு வில்லன் ரோல் தான் வருது. ஒரு சில படங்களில் பாசிட்டிவ் ரோல் வருது. நீங்கள் எல்லோரும் பெரிய பெரிய சீனியர்ஸ்லாம் இன்றைக்கி இருக்கீங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா வாழ்த்தி, நானும் ரொம்ப வருஷமாக உங்க கூட உங்களுக்கு அப்புறம் வந்து கூட நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்களும் பார்த்துட்டீங்க. நீங்கள் எல்லோரும் மனசார இந்த நேரத்தில் வாழ்த்துன்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கிறேன். இந்த இடத்துக்கு இஸ்மாயில் வந்து இந்த படத்தை கொண்டு வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கும் தெரியும். நான் ஆஃபீஸில் போயிருந்திருக்கேன், அவர் கூட கொஞ்சம் பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து இறைவனால் மட்டும்தான் முடியும் இந்த பொசிஷனுக்கு அவர் வந்தது. இஸ்மாயிலுக்கு உறுதுணையாக இருக்கிற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சமூகத்தில் நடக்கிற மறைவாக நடக்கிற ஒரு தவறை தோல் உரிச்சிருக்காரு இஸ்மாயில். இது வந்து இந்த விஷயத்தை எல்லாரும் ஓப்பனாக சொல்ல முடியாது இல்லையா? ஒரு மாதிரியான ஒரு உணர்வு இது. எவ்வளோ குடும்பங்கள் இன்றைக்கி சிதைஞ்சிருக்குங்கிறது அதை சுட்டி காட்டியிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல மாறுதலுக்கான ஒரு துவக்கமாக இருக்கும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். குற்ற பின்னணி வெற்றி அடைய நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
First of all Ismail sir, director Ismail சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். படம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒரே ஷெட்யூலில் முடிச்சிருக்கோம், நைட் அண்ட் டேவாக. ப்ரெஸ் பீப்புள் நீங்கள் தான் வந்து கொஞ்சம் இந்த படத்தை சக்ஸஸ் பண்ணணுன்ட்டு ரொம்ப இறைவனை வேண்டிக்கிறேன். ரொம்ப thanks.
அடுத்து கதாநாயகி தீபா.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஃபிலிம். நான் குற்றம் பின்னணின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிமில் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டைரக்டர் எனக்கு இந்த சான்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப டவுட்டாக தான் நான் பார்த்தேன். Because இவ்வளோ பெரிய கேரக்டர் நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. பரவாயில்ல, நம்மளால நிறைய பேர் மாறினா சந்தோஷமாக தானே இருக்கும். ஸோ அதனால் என்ன நானே சொல்லி பண்ணிட்டேன் இந்த ரோல். ஏதோ நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் சார். அதே மாதிரி சார் வந்து ஃபஸ்ட்டு ஃபிலிம் ஆடிஷன் போனோடனே ஹீரோயின் ரோல்லாம் கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் சரி ஓகே ஏதோ ஒரு ரோல் கொடுக்க போகிறாங்கன்னு நினச்சேன். பட் இருந்தாலும் வெயிட்டான ரோல் தான் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். Thank you so much. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ரிவ்யூ கொடுங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பேச நினச்சது சார் பேசிட்டாங்க. ஆக்சுவலாக வந்திருக்க எங்கள் எல்லா அண்ணனும் பழக்கமானதுக்கு காரணம் திரு கோவிந்தராஜ் சார் தான். அதனால் நான் ஸ்டார்டிங்லேருந்தே, நான் நடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே எல்லாரையும் எனக்கு தெரியும். பெரு துளசி பன்னீர் அண்ணா இருக்கட்டும், சரவணன் அண்ணா இருக்கட்டும், தேவராஜ் அண்ணா இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர். இல்லை டக்குன்னு வந்த பேர் சொல்கிறேன், எல்லாரையும் தெரியும். ஆமாம், குற்றப்பின்னணி, கோவிட் முடிஞ்சு ஒரு கதை. முதல்ல இஸ்மாயில் அண்ணனை பற்றி சொல்கிறேன். நான் சென்னைக்கு வந்து எப்படி கோவிந்தராஜ் சார் டே ஒன் பழக்கமோ அதே மாதிரி நான் நடிக்க ட்ரை பண்ண ஆரம்பித்த நாள்லேருந்து எனக்கு அவர் பழக்கம். அவர் சின்ன சின்ன படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ரொம்ப நேர்மையாக ரொம்ப நியாயமாக பண்ணக்கூடிய ஒரு ஆள். அது நான் மட்டும் இல்லை, எங்கள் சாலிகிராமத்துக்கே தெரியும், சினிமாவுக்கே தெரியும். அப்படி இருக்கிற ஒரு நாள் எங்கள் அப்பா உடம்பு சரியில்லைன்னு ஊரில் போய் ராட்சசன்லாம் முடிச்சுட்டு இருக்கும்போது, தம்பி ஒரு 10 நாள் பழனி வர முடியுமான்னு கேட்டார். சிவாண்ணன் சொன்ன கதை மாதிரி அதுக்கு ஒரு கதை இருக்குது. நானும் போயிட்டேன். ரொம்ப பிடிச்சி பண்ணோம். கேமராமேன் உண்மையிலேயே ரொம்ப super cameraman sir Shankar sir. நான் 4 மணிக்கு எழுந்துச்சி குளிச்சு ரெடியாகி கிளம்புறனோ இல்லையா, அவர் ரெடியாகி வந்து ஹோட்டல் கீழே நின்று போகலாமா அப்படிம்பாரு. அந்த பக்கம் பார்த்தா இன்னொரு டீ கடையில் டேரக்டர் இஸ்மாயில் அண்ணன் வந்து அவரே நான் இங்கே தான் நிற்கிறேன்ப்பா போகலாம்ப்பா அப்படிம்பாரு. டீம் வருதா, யூனிட் வருதா, ஆள் வர்றாங்களா, அதெல்லாம் கிடையாது. 3 பேரும் டெய்லி அந்த இருந்த எல்லா நாளும் தயாராக இருந்த ஒரு படம். இதில் நிறைய குறைகள் இருக்கும். ஏன்னா இந்த கதை என்னென்னா அவங்க எல்லாருக்கும் இல்லை, எங்கள் தாத்தாவிலேருந்து என் பேரங்காலம் இல்லை உங்கள் பேரன் உங்கள் பேத்தி காலம் வரையும் இது நடந்துகிட்டு இருக்கிறது தான், நடக்கிறது தான். என்னென்னா ஒரு கால் அடிபடுறது, ஒரு பஞ்சர் ஆகிறது, ஒரு சின்ன திருட்டு, இது எல்லாமே நம்ம நியூஸாக இவங்கெல்லாம் எழுதி படிக்கும்போது அந்த நேரத்துக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக சாதாரணமாக தெரியும். ஆனால் அதை நமக்கு பாதிக்கும் போது தான் அதோட வலிங்கிறது என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா கோடி பேர் வந்துட்டாங்க. இப்போ சினிமாவில் நடிக்கிறதுமே கோடி பேர் நடிக்கிறாங்க. அந்த ராட்சசனே எனக்கு கிடச்சிதுன்னு நான் தேடல் தான் எனக்கு கிடச்சிது. அது மாதிரி ஒரு குற்றங்கிறது மற்றவங்கள்ட்ட பார்க்கும்போது சாதாரணமாக தெரியல, ஆனால் அது நமக்கு நடக்கும்போது அதோட வீரியம் தாங்கவே முடியாது. அது நடக்கக்கூடாதுங்கிறது. இப்போ டெய்லி குற்றம் நடக்குது, டெய்லி செயின் ஸ்நாச்சிங் பசங்க பண்ணுறாங்க, கஞ்சா அடிக்கிறாங்கன்னு எவ்வளோ நியூஸ் வருது. அது ஏன் நிற்கலை, ஏன் திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்குது? ஏன்னா யாருமே தானுக்கு நடக்கிறவங்களும் யாரும் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அதனால் இந்த கதையை வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான லைனாக இருந்தாலும் சாதாரணமாக பண்ணியிருந்தாலும் இதை பண்ணணும்னு நினச்சி பண்ணியிருக்காரு. அதுக்காக நான் எந்த கேள்வியும் கேட்காம நடித்தேனால நல்லா நடிச்சிருக்கான்னு தெரியல, அதை அவர் தான் சொல்லணும், நீங்கள் தான் சொல்லணும்.
ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இதில் ஒர்க் பண்ணும்போது. ஏன்னா ஒரு படம் ஒரே ஷெட்யூலில் போகிறது இன்றைக்கி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில். ஒரே ஷெட்யூலு திரும்பலாம் வரல, அப்படியே அன்றைக்கி போயிட்டு ரிட்டன் வரும்போது படம் முடிச்சுட்டு வந்தோம். அது மாதிரி வந்திருக்கோம். தயவுசெய்து இன்றைக்கி எல்லா இடத்துலையும் நெகட்டிவிட்டி ரொம்ப ஈஸியாக இருக்குது, பாசிட்டிவ் ரொம்ப கம்மியாக இருக்குது. தயவுசெய்து உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த படம்னு இல்லை, எந்த படமாக இருந்தாலும் இருக்கிற முதல்ல நல்லது என்னன்னு சொல்லிடுங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னா வீட்டுக்குள்ளே போனோன்னு ஒரு பூஜை அறையோ பெட்ரூமோ தான் காட்டுறோம், டாய்லெட்டை காட்டுறதில்ல. ஆனால் எல்லா வீட்லேயும் டாய்லெட் இருக்குது, எடுத்தோடனே யாரும் டாய்லெட்டை காட்டுறதில்ல. அது மாதிரி தயவுசெய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், ப்ளஸ் எழுதுங்க. இது நான் நிறைய படம்லாம் பண்ணல, 2-3 படம் தான் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அண்ணன்ட்ட உரிமையாக கேட்கலாங்கிற உரிமையில எல்லா அண்ணன்கள்ட்ட கேட்குறேன். இந்த படத்தை நல்லபடியாக எழுதுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். நாங்கள் இன்வைட் பண்ணது எல்லாருமே ரொம்ப உங்களோட வேல்யூபிளான டைம்ஸ் கொடுத்து எங்களுக்காக வந்திருக்கீங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறோம். ஒரு படம் வந்து உருவாகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம ஜஸ்ட் ஒரு படம் பார்த்துட்டு என்னடா இது நல்லாவே இல்லை, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். ஆனால் அந்த படத்துக்கு பின்னாடி எவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குன்னு அதில் ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸ்க்கும் தெரியும். இதே மாதிரி சார் சொன்னாங்க, கேமராமேன் சார் சொன்னாங்க, நாங்கள் டே அண்ட் நைட் வந்து ஷூட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற ஒரு சின்ன சப்போர்ட்டாக ப்ரெஸ் எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா அதுதான் எங்களுக்கான பெரிய ஒரு விக்ட்ரின்னு நினைக்கிறோம். நன்றி, thank you.
அவ்வளோ, ஒரு குரூப் ஃபோட்டோ மட்டும். அப்படியே அப்படியே.